இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய கவலைகளை பகிர்ந்துக்க யாருமே இவர்களுக்கு துணையாக இல்லைங்க. அதாவது ஒருத்தங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது தோல் சாஞ்சி இருக்க ஒரு தோல் கிடைச்சிச்சுன்னா, அதாவது பாத்தீங்கன்னா தோல் சாயத்துக்கு ஒரு தோல் கிடைச்சிச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் அதிர்ஷ்டம்னு யாருமே இல்லைன்னு நினைப்பாங்க. காரணம், தனக்கு கஷ்டம் இருக்கும்போது தனக்காக ஒருத்தவங்க இருக்காங்க, தனக்காக இவங்க இருந்து தனக்காக எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்பாங்கன்ற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கைன்னு கூட வச்சுக்கலாமே. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம்புறக்கூடிய நபர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்களுடைய இன்னொரு பிரச்சனை தெரியுமாங்க, இவங்க எல்லோர் மேலேயுமே கண்மூடித்தனமான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப நெருக்கமா பழகக்கூடிய நபர்களும் இந்த மேசராசிக்காரர்கள் தான். இவங்க கிட்ட இது இருக்கு, இவங்க கிட்ட இது இல்லை அப்படின்றத வேறுபடியா பிரிச்சுலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லோரும் நண்பர்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பழகக்கூடிய நபர்கள்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். இவங்களுக்கு யாருக்காவது உதவி தேவைப்பட்டா தானா முன் வந்து எல்லாருமே உதவி கேட்டா பண்ணுவாங்க. ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் உதவி தானா முன் வந்து பண்ணக்கூடிய நபர்கள். யார் என்னென்னலாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு உதவி தேவைப்படுதா, என்னால முடிஞ்ச ஒரு உதவியை நான் பண்ண முடியுமா, அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இவர்கள் தாமாக முன்வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் பெருகுதே தவிர சந்தோஷங்களோ இல்லை மற்ற விஷயங்களோ எதுவுமே இவர்களுக்கு பெருசா அமையல. அதற்கேற்ற வாழ்க்கையும் இவர்களுக்கு கிடைக்கலன்றதுதான் யதார்த்தமான உண்மைங்க. இவர்கள் யார் மேல நம்பிக்கை வச்சாலும் சரிங்க, இவர்கள் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப துரோகியாவே இருக்கிறாங்கங்க. இவங்க கிட்ட நெருக்கமா பழக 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 பழகி பழகி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அவங்க பிடிங்கிறாங்க, அவங்களுக்கானதாக மாற்றிக் கொள்கிறார்கள் தவிர இவருடைய அன்பையும் இங்க யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்கும் யாரும் முன் வருவது கிடையாதுங்க. எல்லோரும் ஒரு எப்படின்னா சந்தர்ப்ப சூழ்நிலைவாதிகளாக இருக்கிறார்களே தவிர இவர்கள் மேல ஒரு அன்பு வச்சு பாசம் வச்சு இந்த உலகத்துல யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. எல்லோருமே மேசராசிக்காரர்களை ஏமாற்ற நிலைமையிலும் இந்த மேசராசினுடைய மனசுல இந்த உயிர் எப்ப பிரிஞ்சு போகும், இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலையும் தான் இவர்களுடைய வாழ்க்கை என்பது இருக்குதுங்க. நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களும் கஷ்டங்களும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதே தவிர எந்த ஒரு நல்ல விஷயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்கல. இது நாள் வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை தூர ஓரமா ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திக்க போறாங்க. முக்கியமா இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்தது போல் இந்த மேசராசினுடைய வாழ்க்கை என்பது அமைய போகுது. இந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி அமைய போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, மேஷ ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடியதுல முதல் முயற்சி என்பது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய வெற்றிகளை காண்பீர்கள்ங்க. இதற்கு முன்பு வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை இவர்களுக்கு பெரிதா எந்த ஒரு இடத்துலையுமே வெற்றி கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய வெற்றியை காண்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா பணப்பிரச்சனைனால நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்க கூட, உங்களுடைய நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள் கூட பேச முடியாம தள்ளி ஒதுக்கப்பட்டு ரொம்பவே தூரத்துல இருந்து கஷ்டப்பட்டக்கூடிய நபர்களாக இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர்கள் என்பது இருப்பார்கள். முக்கியமா உங்களுடைய குடும்பத்துல இருந்த ரொம்ப நாளா இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது கிடைக்கும். நீங்க வேண்டா வெறுப்பா இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த நேரங்கள்ல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காண்பீர்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில கண் முன்னாடி நடக்கக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க என்ன பண்ணாலும் சரிங்க, அந்த இடத்துல உங்களுக்கான திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்கான எந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட மாற்றங்களையும் நம்பிக்கைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காண்பீங்க. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்க போகுது. எப்போதுமே மனசுக்குள்ள கவலைகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது அமைய போகுது. நிம்மதியா தூங்கி பல வருஷம் ஆச்சு சாமி, நிம்மதியா தூங்கி பல கஷ்டங்கள் இருக்குது சாமி, நிம்மதியா தூங்கவே முடியல சாமின்னு வருத்தப்பட கூடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில தூக்கம் என்பது நிம்மதியாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை காண்பதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை இனி அப்படிப்பட்டதாக அமையும். எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக மாறக்கூடிய நபர்களாக மாறுவார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். எல்லோருக்கும் பிடித்த நபராக மாறுவார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். பிள்ளைகள் எது சரி எது தப்பு என்பதை உணர்ந்து உங்களுடைய பிள்ளைகள் சரியான பாதையில போவாங்க. சில நேரங்கள்ல தடுமாற்றம் ஏற்படலாம். ஆனால் அந்த தடுமாற்றத்திலும் வெற்றிகளை காணக்கூடியதாக இருப்பார்கள் உங்களுடைய பிள்ளைகள். உங்களுடைய மகிழ்ச்சி, அதாவது மனதுக்குள்ள இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி மனசளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக அமையும். நீங்க யார்கிட்ட எல்லாம் நெருங்குறீங்களோ அவர்கள் உங்களை விட்டு தள்ளி போகக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். மற்றவங்க கூட சகஜமா பழகிய உங்களுடைய வாழ்க்கையில சில நாட்கள் இப்போது சகஜமற்ற ஒரு நபராகவும் சகஜம் இல்லாத ஒரு விஷயமாகவும் நடக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க மற்றவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை உங்க மேல வைக்கிறதுக்கே தவறுவீங்க. அது மட்டும் இல்ல, வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் பொழுது சில சம்பவங்கள் நடக்கும். அதாவது உங்களுடைய மனசுக்கு பிடிக்காத, மனசுக்கே கோபப்படுத்தக்கூடிய, மனசு கஷ்டப்படுத்தக்கூடிய சில நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அதனால இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பதற்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கிறது ரொம்ப கட்டாயமான ஒன்றுங்க. மற்றவர்கள் நெருக்கமா இருக்க நீங்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனா மற்றவங்களோட நெருக்கமா இருக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்துக்கிட்டே இருப்பீங்க. பின்னோக்கி பயணிக்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும்.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அமைவதற்கு ஏற்றதாக மாறும். உடலளவுல சில சோர்வுகளும் உடலளவுல சில பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அது முக்கியமா சொல்ல போனா நீங்க நம்ப முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தை காணக்கூடியதாக இருக்க போகுது. எல்லா நேரங்களிலுமே நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் என்பது இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக மாறி அமையும். யாராவது உங்ககிட்ட வந்து பேசினா கூட உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்திருக்கும். ஆனா இனி அந்த பயம் என்பது இல்லாமல் போகும். காதல் போன்ற விஷயங்கள்ல நாளுக்கு நாள் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் என்ற ஒரு விஷயம் இந்நேரம் இல்லாமல் போகும். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க காண ஆரம்பிப்பீங்க. கண் முன்னாடி தப்பு நடக்கும்போது அதை தட்டி கேட்க முடியாது. குடும்பத்துல அசிங்கப்படுத்தும் போது அதை எதிர்த்து கேட்க முடியாது. மனசுக்குள்ள கவலைகளோடு நீங்க வாழ்க்கையில வெளியே சுத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்க கூடியதாகவும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் பெறக்கூடியதாகவும் அமையும். எல்லோருக்கும் பிடித்த ஒரு வாழ்க்கையாக இருக்க போகுது இனி மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசினுடைய பெருங்கஷ்டங்கள் தீர்வதனாலேயே மற்றவர்கள் முன்னிலையில இவங்க ஒரு மரியாதை மிக்க ஒரு நபராகவும் மற்றவர்களுக்கு பிடித்த ஒரு நபராகவும் இருப்பார்கள். சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு இது ஏற்ற காலமாக இருக்க போகுது மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசினுடைய பெரும் பிரச்சனைகள் எல்லாமே இனி காணாமல் போகும். குடும்பத்துக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்துக்குள்ள சிறந்த ஒரு பிணைப்பு என்பது உண்டாகும். குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் நீங்க முன்னேற்றம் முகத்த முடியவர்களாக மாறுவீர்கள். இது அனைத்திற்குமான காரணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. உங்க வாழ்க்கையிலே நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பதும் நல்லதும் என்பதும் நடக்க போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். மேஷராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் தீர்வதற்கான காலங்களாக நாளை தினம் அமையும். நம்பிக்கையோடு இருந்துவார்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.